ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல திருமணம் பண்ணிக்கிட்ட நம்ம திரையுலகங்களை பத்தி பார்க்கலாம் வாங்க. ஆமாங்க, ஜனவரி மூன்று அன்னைக்கு பீஸ்ட், ஜிகர்தண்டா, டபுள் எக்ஸ் படங்கள்ல நடிச்ச நம்ம ஷைன் டாம் சாக்கோவுக்கும் தனுஜான்ற அவங்களோட திருமணம் ஆச்சாமாங்க. பிரபல மலையாள நடிகை லீனா நாயர் அவங்க விண்வெளி வீரர் பிரசாந்த் பாலகிருஷ்ணனை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க ஜனவரி பதினேழு அன்னைக்குங்க. லப்பர் பந்து நாயகி சுவாசிகா ஜனவரி இருபத்தி ஐந்து அன்னைக்கு மலையாள டிவி நடிகரான பிரேம் ஜேக்கப்ப திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ஜீவாவோட கீ படத்துல நடிச்ச பிரபலமான நடிகர் கோவிந்த் பத்மசூர்யாவுக்கும் மலையாள டிவி நடிகை கோபிகா அனிலுக்கும் இடையே ஆன காதல் திருமணத்துல முடிஞ்சது ஜனவரி இருபத்தி எட்டுலங்க. சாட்டை, கீரிப்புள்ள, கமரக்கட்டு, இளமி படங்கள்ல நடிச்ச யுவன் அஜ்மல் கானுக்கும் ரமீசா ஹஹானி என்பவருக்கும் சென்னையில பிப்ரவரி பதினஞ்சு அன்னைக்கு திருமணம் நடந்துச்சாமாங்க. காதலர்களா வலம் வந்த நடிகை ரகுல் பிரீத் சிங்குக்கும் இந்தி நடிகரும் தயாரிப்பாளருமான ஜாக் பாக்னியாவுக்கும் மண வாழ்க்கை இணைஞ்சது பிப்ரவரி இருபத்தி ஒண்ணுங்க. பிப்ரவரி இருபத்தி ரெண்டுல என்னங்க சார் உங்க சட்டம் படத்துல நடிச்ச இயக்குனர் பிரபு ஜெயராம் அவங்க கல்லூரி பேராசிரியையை கரம் பிடிச்சிருக்காங்க. பிப்ரவரி இருபத்தி நான்கு அன்னைக்கு பிகில் படத்து மூலியமா அறிமுகமான இந்திரஜாவை பத்தி தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. இவங்க தன்னுடைய காதலருமான மாமாவையே திருமணம் பண்ணிக்கிட்டாங்க பிப்ரவரி இருபத்தி நான்குலங்க. மார்ச் பன்னிரெண்டு அன்னைக்கு அன்பே ஆருயிரேயும் மருதமலை லீன்ற படத்துல நடித்த நிலா அவங்க தன்னுடைய காதலரும் தொழில் அதிபருமான ரட்சிக் கெஜ்ரிவால் அவங்க மார்ச் பன்னிரெண்டு அன்னைக்கு கரம் பிடிச்சிருக்காங்க. மார்ச் பதினேழு அன்னைக்கு ஜி வி பிரகாஷோட புரூஸ்லி படத்துல கதாநாயகியா நடிச்சவங்க கிருத்திக் கார்பண்டாவுக்கும் நடிகர் புல்கிட் சாம்ராவுக்கும் குர்கானில் திருமணம் நடந்துச்சுன்னு திரையுலகம் சொல்லியிருக்காங்க. இவங்க திருமணமும் காதல் திருமணமாமாங்க. பீஸ்ட், டாடா படங்கள்ல நடிச்சு அதிக பேர்த்தோட மனசுல இடம் பிடிச்சவங்க மலையாள நடிகை அபர்ணா தாஸ். மஞ்சுமல் பாய்ஸ் மலையாள படத்துல நடிச்ச பிரபலமான தீபக் பரம்போல இவங்க காதலிச்சதாகவும் இவங்களுடைய திருமணம் ஏப்ரல் இருபத்தி நான்கு அன்னைக்கு நடந்ததா சொல்லியிருக்காங்க. சைரன் பட இயக்குனர் ஆண்டனி பாக்யராஜுவுக்கும் ரம்யா அவங்களுக்கும் மே பத்தொன்பதாம் தேதி கல்யாணம் நடந்திருக்குங்க. பிரேம்ஜியை பத்தி தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. இவரு மட்டும் காதலுக்கு விட்டு வச்சவரா? இல்லைங்க. நம்மளுடைய பிரேம்ஜி அவங்க ஜூன் ஒன்பதாம் தேதி தன்னுடைய காதலியான இந்துவை கரம் பிடிச்சிருக்காருங்க. காதலர்களான நடிகர் அர்ஜுன் மகளும் நடிகையுமான ஐஸ்வர்யாவை பத்தி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இவங்க யாரும் இல்ல, நம்மளுடைய பிரபல ஆக்ஷன் ஹீரோவான அர்ஜுன் அவங்களுடைய பொண்ணுங்க. தம்பி ராமையா அவங்களுடைய பையனான உமாபதியும் ஹீரோன்னு எல்லாத்துக்கும் தெரியும். இவங்க இரண்டு பேருக்கும் இடையே மலர்ந்த காதல் ஜூன் பத்து அன்னைக்கு திருமணத்துல முடிஞ்சிருக்குங்க.
ஜூன் இருபத்தி மூணு அன்னைக்கு தமிழ்ல லிங்கா படத்துல நடிச்ச பிரபல இந்தி நடிகை சோனாக்ஷி சின்ஹா அவங்க இந்தி நடிகர் ஜாகிர் இக்பால காதலிச்சும் கரம் பிடிச்சிருக்காங்க. நடிகை வரலட்சுமி தன்னுடைய நீண்ட நாள் நண்பரும் தொழிலதிபருமான நிக்கோலயாக் சத்தேவுக்கும் தாய்லாந்துல மிக பிரம்மாண்டமா இவங்களுடைய திருமணம் ஜூலை பனிரெண்டு அன்னைக்கு நடந்திருக்குங்க. ஆகஸ்ட் இருபத்தி ஆறுல தமிழ்ல மதராச பட்டணத்தை மூலியமா அறிமுகமான எமி ஜாக்சன் ஆகஸ்ட் இருபத்தி ஆறு அன்னைக்கு தமிழ்ல மதராசி பட்டணம்ன்ற படத்துல அறிமுகமான ஹீரோயின் எமி ஜாக்சன். இவங்க தமிழ்ல ஒரு பிரபலமான ஹீரோயின் கூடி சொல்லலாங்க. இங்கிலாந்தை சேர்ந்த தொழிலதிபர் ஜார்ஜ காதலிச்சு திருமணம் பண்ணியிருக்காங்க. செப்டம்பர் அஞ்சு அன்னைக்கு டான் பட இயக்குனர் சிபி சக்கரவர்த்திக்கும் ஒரு சாஃப்ட்வேர் என்ஜினியர் பெண்ணுக்கும் திருமணம் நடைபெற்றதா திரையுலகம் சொல்லியிருக்காங்க. நீண்ட நாள் காதலர்களான சித்தார்த்துக்கும் நடிகை அதித்தி ராவுக்கும் சிம்பிளா திருமணம் நடந்திருக்குங்க செப்டம்பர் பதினாறு அன்னைக்கு. டிசம்பர் நான்கு அன்னைக்கு நடிகை சமந்தாவை விவாகரத்து செஞ்ச தெலுங்கு நடிகர் நாக சைத்தன்யா அவங்க பொன்னியின் செல்வன் படத்தின் மூலியமா எல்லோருத்துக்கும் ரொம்பவே பிரபலமான சோபிதா துலிபாலன் அவங்கள கரம் பிடிச்சிருக்காருங்க. தமிழ், தெலுங்கு, இந்தின்னு வலம் வந்த நடிகை கீர்த்தி சுரேஷ் மட்டும் இவங்களுக்கு விதிவிலக்கு இல்லைங்க. இவங்களும் தன்னுடைய நீண்ட நாள் நண்பரானும் இவங்க தன்னுடைய பதினைந்து வருட காதலரான தொழிலதிபர் ஆண்டனி தட்ட கோவாவில மிக பிரம்மாண்டமான முறையில கரம் பிடிச்சிருக்காங்க.